bonesystem, எலும்பு மண்டலம். எலும்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய பாரம்பரியமான அரிசிகளை காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, நவரா அரிசி, தேங்காய், பீர்க்கங்காய், முருங்கைக்காய், மஞ்சள் பூசணிக்காய். கீரைகள் என்று பார்த்தோம்னா ரிச்சஸ்ட் கால்சியம் இருக்கக்கூடிய அனைத்து மொத்தம் நூத்தி இருபத்தி ஏழு வகையான கீரை தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த நூத்தி இருபத்தி ஏழு வகையான கீரையில மூன்றே மூன்று கீரை மட்டும்தான் ரிச்சஸ்ட் கால்சியம் நிறைந்திருக்கிறது. அதுல முதலாவதாக இருக்கக்கூடிய கீரை புளிச்ச கீரை, இரண்டாவது தூதுவளை, மூன்றாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகத்திக்கீரை. அகத்தியும் தூதுவளையும் புளிச்சக்கீரையும் கால்சியம் டிபிசியன்சி ஏற்படுறவங்களுக்கெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். அப்போ இந்த கீரைகளும் இந்த காய்கறிகளும் இந்த பாரம்பரிய அரிசியும் எலும்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவும்.